பிளஸ்-2 பொதுத் தேர்வு முடிவு நேற்று வெளியிடப்பட்டது. அதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 92.28 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநில அளவில் ராணிப்பேட்டை மாவட்டம் 34வது இடத்தை பிடித்துள்ளது. தமிழ்நாட்டில் பிளஸ்-2 பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 12,401 மாணவ மாணவிகள் பிளஸ்-2 தேர்வு எழுதியிருந்தனர். அவர்களில் 11,444 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மொத்த தேர்ச்சி விகிதம் 92.28 ஆகும். இது கடந்த ஆண்டை விட 4.98% அதிகமாகும். இந்த தேர்வை 5742 மாணவர்களும் 6659 மாணவிகளும் எழுதியதில் 5114 மாணவர்களும் 6330 மாணவிகளும் தேர்ச்சியடைந்துள்ளனர். மாணவர்களை விட மாணவிகளே அதிகம் தேர்ச்சியடைந்துள்ளனர். அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் 90.27 ஆகும். இது கடந்த ஆண்டை விட 7.35% உயர்வாகும். அரசு பள்ளிகளின் தரவரிசையில் ராணிப்பேட்டை மாவட்டம் 26வது இடத்தை பிடித்துள்ளது. மாநில அளவில் 34வது இடம் பிடித்தது. இதுகுறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா கூறுகையில், இம்முறை அரசு பள்ளிகள் முழு முயற்சியுடன் முன்னேறியுள்ளது. கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை மாணவர்கள் சிறப்பாக எழுதியுள்ளனர். குறிப்பாக நாகவேடு பள்ளி கடந்த முறை மிகவும் பின்தங்கியதாக இருந்தது. ஆனால் இந்த முறை அது 100% தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாகவேடு பள்ளி உள்பட 4 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் இஸ்லாமிய பெண்கள் மேல்நிலை பள்ளி மற்றும் 27 தனியார் பள்ளிகள் உள்பட 32 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசின் வழிமுறைகளை பின்பற்றி நீட் தேர்வில் அரசு பள்ளி மாணவர்களின் 7.5 உள் ஒதுக்கீட்டில் சேர்க்கையை அதிகரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டில் 130 பேருக்கு மேல் பயிற்சி அளிக்கப்பட்டு அதில் 50க்கும் மேற்பட்டோர் நீட் தேர்வில் தேர்ச்சியடைந்தனர். அவர்கள் 17 பேர் மருத்துவக் கல்லூரிகளில் படித்து வருகின்றனர். இந்த முறை 150க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சியில் சிறந்து விளங்கிய மாணவர்களை தேர்வு செய்து அவர்கள் படிப்பதற்கு ஏதுவாக கலெக்டரின் நிதியிலிருந்து 40 டேப் கணினிகள் வாங்கப்பட்டு அதில் நீட் தேர்வு சம்பந்தமான அனைத்து வகையான குறிப்புகள் அடங்கிய வினா விடைகள் பதிவிறக்கம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த ஆண்டு நீட் தேர்வில் மாணவர்களின் தேர்ச்சி அதிகரிக்க வாய்ப்புள்ளது.